siragadikka aasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மீனாவால் நான் அந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கின விஷயம் ரவி, ஸ்ருதி, மனோஜ்னு எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. இதை மட்டும் அத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான். இந்த பணத்தை எதுக்காக கடனாக வாங்கினேன், நீ பணக்காரியாக இருந்திருந்தா இப்படி கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு கேள்வி கேட்டு என்னாலேயே உண்மையெல்லாம் சொல்ல வச்சிருவாங்க. நான் வசமாக மாட்டிப்பேன். இந்த முத்துவுக்கு என் மேலே ரொம்பவே சந்தேகம் வந்துருச்சு. அதனால் இனி நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருந்துக்கணும் போல அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்துவும் மீனாவும் எதுக்காக என் வழியில் வராங்க, எதுக்காக என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ தெரியல. எப்பயுமே இவங்களால தான் நான் வசமாக மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கே பார்லருக்கு கிளம்பி போயிடுறாங்க. பார்லருக்கு போன ரோஹிணியை பார்க்கறதுக்காக வித்யா வராங்க. வித்யா ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, என்ன ரோஹிணி பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிட்டியா? இப்போ மனோஜ் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரா? ஆமாம், உன் அத்தை என்னவோ உன்னை முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ண செஞ்சாங்க பண்ண சொன்னாங்களே, அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியான்னு கேள்வி கேட்க, அது எப்படி என்னால் முடியும்? என் அப்பா மாமான்னு யாருமே மலேசியாவில் இல்லை. அவங்க கேட்ட உடனே அவ்வளோ பணத்தையும் என்னால் எப்படி ஏற்பாடு பண்ண முடியும்? என் மாமாவாலையும் இந்த பணத்தை தர முடியாது. என் சொந்தக்காரங்க யாரும் எங்களை மாதிரி பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவங்க இல்லைன்னு எப்படியோ சம் சொல்லி சமாளிச்சிட்டேன். ஆனால் அந்த கதிரை கண்டுபிடிக்கணும். நாங்கள் ஏமாந்த பணத்தை அந்த கதிர்கிட்ட இருந்தே வாங்கணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. அதுக்கு வித்யாவும் நீ சொல்கிறதும் சரிதான், அந்த சிட்டிக்கிட்ட போய் கேட்டாலும் இவ்வளோ பணத்தை நம்மளை நம்பி அவன் கடனாக தரமாட்டான் அப்படின்னு சொல்லும்போது இப்போதான் வித்யா எனக்கே ஞாபகம் வருது. நான் ஏற்கனவே சிட்டிக்கு சிட்டிக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கின விஷயம் அந்த மீனா முத்துவால இங்கே மனோஜுக்கு தெரிய வந்துருச்சு. மனோஜ் மட்டும் இல்லை, ஸ்ருதி, ரவின்னு எல்லாருமே என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். எப்படியோ மனோஜை சமாளிச்சிட்டேன். ஆனால் இந்த விஷயம் மீனாவாலையும் முத்துவாலையும் எங்கள் அத்தை விஜயாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை சும்மா விட மாட்டாங்க. கண்டிப்பாக கேள்வி கேட்டு நான் உண்மையை சொல்லலைன்னா என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த முத்துவும் மீனாவும் என் மேலே இருக்கிற சந்தேகத்தில் ஏதாவது ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. என்னைக்கு வசமாக மாட்டிக்க போகிறனோ தெரியல. அந்த வீட்டில் இருக்க எனக்கு இப்போ வர வர ரொம்ப பயமாக இருக்குது. நீ சொன்ன மாதிரியே கல்யாணமான முதல்லையே மனோஜை தனி கொடுத்தனத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தா இப்படி நான் பயந்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. உடனே வித்யாவும் இவ்வளோ நடந்துருச்சா, உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க முத்துவும் மீனாவும் அந்த சிட்டியை வெளுத்து வாங்கினா முத்துவோட ஃபோனை கொண்டு போய் கொடுத்தது நீ தான், இதனால தான் இந்த வீடியோ வெளியில் வந்துச்சு, வீடியோ அந்த சத்யாவோட வீடியோ வெளியில் வந்ததுக்கு ஒரு வகையில் நீயும் காரணன்றதை கண்டுபிடிச்சா அந்த முத்து உன்னை சும்மா விட மாட்டான் தெரியும்ல அப்படின்னு சொல்ல, இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில் நான் பயந்துக்கிட்டே இருக்கேன் தெரியுமா. ஆனால் சீக்கிரமாகவே இந்த சிட்டி என்னை பற்றின உண்மையை இங்கே முத்துக்கிட்ட சொல்லிடுவானோ அப்படின்னு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு இங்கே வீட்டில் நடந்ததை பற்றியே ரோகிணி விஜயா வித்யா கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட வித்யாவும், ரோஹிணி கவலைப்படாத, அப்படியே நீ வசமாக மாட்டிக்கிற மாதிரி இருந்தாலும் ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சிருவ. நீ என்ன சொன்னாலும் தான் அந்த மனோஜும் விஜயாத்தையும் நம்பிடுவாங்களே, அப்புறம் உனக்கு என்ன கவலை, எனக்கு வெளியில் வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட பேசிட்டு வித்யா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் ரோஹிணி முத்து மீனாவை நினைக்கும் போதெல்லாம் ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. இங்கே சிந்தாமணி மீனாவுக்கு அந்த பெரிய ஆர்டர் கிடச்சிருச்சு அப்படின்ற கோவத்தில் மீனாவை பார்க்கறதுக்காக போகும்போது அங்கே முத்துவும் இருக்காரு. அங்கே சிந்தாமணி மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் சொல்கிறாங்க, இப்போ நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. இந்த ஆர்டர் எங்களுக்கு வேண்டான்னு நீங்களே அவங்க கிட்ட போய் சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டரை எப்படியும் உங்களால் செஞ்சு முடிக்க முடியாதபடிக்கு என்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும். இப்படிப்பட்ட பெரிய ஆர்டரெல்லாம் எனக்கு செய்ய தெரியாதுன்னு சொல்லி நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. மறுபடியும் மறுபடியும் என் வழியில் தலையிட்டேன்னா அப்புறம் இன்னொரு ஆர்டர் எடுத்து செய்ய நீ இருக்கவே மாட்ட மீனா. என்னால் எது வேணாலும் செய்ய முடியும்னு சொல்ல அதுக்கு மீனா சொல்கிறாங்க, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு துணையாக எப்பயுமே என் வீட்டுக்காரர் இருக்கும்போது நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க? அப்படி செஞ்சு தான் பாருங்களேன். ஏன்னா என் திறமைக்காக தான் அவங்க ஆர்டரை கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆர்டரை உங்கள் முன்னாடியே செஞ்சு நான் உங்களை விட அதிகமாக சம்பாதிக்க தான் போகிறேன். முடிஞ்சதை செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என் வழியில் தலையிடாதீங்க, புரியுதா? பொறாமல் இருக்கலாம், ஆனால் இப்படி பொறாமையில் தேவையில்லாததை வந்து அடிக்கடி பேசிகிட்டு இருக்காதீங்க. கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்லும்போது, மீனா நீ வேணும்னே இப்படி பிரச்சனை செஞ்சிட்ருக்க. நான் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு பூ கட்டுறது பிடிக்கும்னா அந்த வேலையை செய்ய வேண்டியதானே? இப்போ நீ இந்த வேலைக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, உனக்கு என்ன பெரிய அனுபவம் இருக்க போகுது? ஆனால் நான் முப்பது வருஷத்துக்கு மேலே நான் என் எவ்வளோ வேலை தெரியுமா செஞ்சுருக்கேன், எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன் தெரியுமா? என்னை நம்பி எத்தனை பேர் ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நீ கம்மியான விலையில தரமான ஆர்டரை செஞ்சு கொடுக்குறேன்னு வர கஸ்டமர் எல்லாரும் ஒன்றை புகழ்ந்து பேசுகிறத பார்த்து என்னால் தாங்கிக்கவே முடியல. எப்பயுமே இந்த டெக்கரேஷன் ஆர்டர்னா அது இந்த சிந்தாமணி மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் அந்த பேரையே நான் மாற்றி காமிக்கிறேன், இனி எல்லாரும் என் என்கிட்ட தான் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாவது நியாயமாக நடந்துக்கணும். நீங்கள் எனக்கு வந்த கஸ்டமரை உங்கள் பக்கம் நீங்கள் வந்து மனசை மாற்றி கூட்டிகிட்டு போகிறீங்களே, அப்போ நான் உங்ககிட்ட இப்படி தான் பேசினேன்னா அன்றைக்கி டிசைன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், நீங்கள் உங்கள் கூட இருந்த ஆளுங்களை வச்சு அந்த டிசைன் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்க, என்னை அவமானப்படுத்தி பேசுனீங்க. எவ்வளோ தான் என்னால் பொறுமையாக எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்க முடியும்? என்னாலேயே முடியுங்க, நான் பெருசாக படிக்கல, ஆனால் என்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு என்னால் ஜெயிச்சு காட்ட முடியும். முடிஞ்சால் நீங்கள் எது வேணாலும் செஞ்சு காமிங்க, நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மீனாவோட பேச்செல்லாம் கேட்டுட்டு மீனா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க சிந்தாமணி. இன்னொரு பக்கம் அண்ணாமலை தனக்கு ஸ்கூலில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு முத்து சொல்கிறாரு, அப்பா நீங்கள் அந்த மனோஜோட கடைக்கு தானே போகணும், நீங்கள் தானேப்பா கடையோட ஓனர், நீங்கள் போகலனா எப்படிப்பா? மறுபடியும் மனோஜ் அங்கே இருந்துக்கிட்டு நான் தான் ஓனர்னு ரொம்ப திமிரா பேச ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் அவனை கையில் பிடிக்க முடியாதுப்பா, நீங்கள் பேசாமல் அங்கெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் வேலைக்கு போக வேண்டாம், நீங்கள் தான் இப்போ பெரிய ஓனர் ஆயிட்டீங்களே, மனோஜ் அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுக்குற வரைக்கும் நீங்கள் தான்ப்பா ஓனர் அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, இந்த கடை எனக்கு நிரந்தரம் இல்லை, அதில் நான் எப்பயுமே ஓனர் ஆகணும்னு ஆசைப்பட்டதும் இல்லை. மனோஜும் ரோகிணியும் ஆசைப்பட்டு அந்த கடையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் ரோகிணியும் மனோஜும் முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாச்சுன்னா அப்புறம் எப்பயும் போல் மனோஜ் தானே அந்த கடையோட ஓனர், அப்புறம் நான் வேலைக்கு போகாமல் வீட்லேயா இருக்க முடியும் முத்து, நான் அப்பப்போ என்னால் முடிகிறப்ப கடைக்கு போய்க்கிறேன். ஆனால் எனக்கு கிடைச்ச வேலையை நான் விட போகிறதில்ல. கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வாரத்தில் ஒரு நாள் தானப்பா நான் போயிட்டு வந்துடுறேன். மற்ற நாளெல்லாம் நான் கடைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது, சரிப்பா நானும் கூட வரேனே, நான் கூப்பிட்டு போய் விடுறேனே அப்படின்னு சொல்ல, வேண்டாம் முத்து, நீ சவாரிக்கு கிளம்பு, ஸ்கூல் ஒன்றும் பக்கத்தில் இல்லை, நான் எப்பயும் போல் ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோலையே வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, மாமா இதில் சாப்பாடெல்லாம் வச்சுருக்கேன், நீங்கள் மறக்காமல் சாப்பிட்ருங்க மாமா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருந்தால் நல்லா ரெஸ்ட் எடுப்பீங்க. இப்போ கடைக்கும் போயிட்டு இங்கே கிடைக்கிற நேரத்தில் ஸ்கூலுக்கும் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க. அதனால் நீங்கள் முதல்ல நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் மாமா அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே நான் பார்த்துக்கிறேம்மா, வீட்டில் இருந்தால் இந்த விஜயாவால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வேலைக்குன்னு போனால் கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கிளம்பிடுறாரு. அண்ணாமலை வேலைக்கு கிளம்புறத பார்த்துட்டு அப்போ தான் ரோஹிணிக்கு ஞாபகம் வருது, இன்னைக்கு அங்கே கிறிஷ் வந்து ஸ்கூலுக்கு போனால் அண்ணாமலை மாமா வேற வராங்களே, கிறிஷை பாத்திரக்கூடாது, அம்மா மறந்து இன்னைக்கு கிறிஷை ஸ்கூலுக்கு அனுப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே வந்து ரோகிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா இன்னைக்கு மாமா அங்கே ஸ்கூலுக்கு போகிறாரு, நீ கிறிஷை ஸ்கூலுக்கு அனுப்பலைல்ல, இன்னைக்கு கிறிஷ் வீட்லேயே இருக்கட்டும், எப்பெல்லாம் மாமா ஸ்கூலுக்கு போகிறாரோ அப்பெல்லாம் நீ கிறிஷை அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்ல, என்ன நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்க, கிறிஷ் வந்து எக்ஸாம் இருக்குது, அவன் போய் படிக்க வேண்டாமா, ஓ மாமாவுக்கு பார்த்துட்டு இருந்தா அவன் எப்படி போய் படிப்பான், வாரத்தில் ஒரு நாள் தான் சொன்னாலும் இன்னைக்கு அவன் போய் எக்ஸாம் எழுத வேண்டாமா அப்படின்னு கேட்க, அம்மா அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், கிறிஷ் இன்னைக்கு போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, இதில் கிறிஷையும் பார்த்துட்டாருன்னா என்னை அந்த வீட்டில் யாரும் சும்மா விட மாட்டாங்கம்மா, நான் வசமாக மாட்டிப்பேன், அப்புறம் கிறிஷாலேயே நான் உன் வீட்டுக்கு வர வேண்டிய நிலைமைக்கு வந்துடுவேம்மா அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி எதுக்கெடுத்தாலும் இப்படி ஒன்று சொல்லிடு, நான் கிறிஷை இன்னைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பல, நீ ஃபோனை வை அப்படின்னு கோவமாக ஃபோனை வச்சிடுறாங்க ரோகிணியோட அம்மா. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கிறிஷுக்கு ரோகிணி மேலே ரொம்பவே கோவம் வருது. இப்படி போயிட்டு ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்றாங்க, நான் சொல்கிறப்ப தான் போகணுன்றாங்க, அம்மா ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாங்களோ, நாளைக்கு டீச்சர் கேட்குற கேள்விக்கு நான் என்னென்ன பதில் சொல்கிறது, எங்கள் அம்மாவை வந்து எனக்காக பேச போகிறாங்க, ஏன் பாட்டி அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்களும் ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கிறீங்களே பாட்டி அப்படின்னு கேட்டு கிறிஷ் ரொம்பவே கோவப்படுறான் ரோகிணி மேலே. இங்கே மீனாவுக்கு கிடைச்ச இந்த பெரிய ஆர்டரை நல்லபடியாக செய்யணும்னு நினைக்கிற மீனா அப்பப்போ வெளியில் போயிடுறாங்க. அதனால் வீட்டு வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு மீனா மேலே விஜயாவுக்கு ரொம்ப கோவம் இருக்குது. அதனால் இங்கே வந்து பாருங்கள், சமையல் எதையுமே மீனா செய்ய மாட்டேங்கிறா. அவளுக்கு கிடைக்கிற ஆர்டரை நல்லபடியாக செய்யணும், பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் என் சொல் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. இதை பார்த்த உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா அவங்களுக்காக மட்டும் இல்லை நம்ம குடும்பத்துக்காகவும் தான் இந்த வேலை செஞ்சிட்ருக்காங்க. மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. மீனா ரொம்ப திறமசாலியாக இருக்கிறாங்க. அதனால தானே அவங்க ஆசைப்பட்டு இந்த வேலையை செய்கிறாங்க.
மீனா மட்டும் எதுக்காக வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்? இப்போ தான் நீங்கள் டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறது இல்லையே, அப்போ நீங்களே சமையல் செய்ய வேண்டியதானே ஆண்டி? ஏன் மீனா தான் வந்து எல்லாத்தையும் செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எங்களுக்கு சமைக்கலனாலும் பரவாயில்ல, உங்களுக்காகவும் உங்கள் ரோகிணிக்கும் மனோஜுக்குமாவது சமைச்சிக்கலாமே. ஏன்னா இன்னைக்கு நானும் ரவியும் ஒரு புது ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போகிறோம். எங்களுக்கெல்லாம் நீங்கள் சமைக்க வேண்டாம். மீனாவும் முத்துவும் ஏதோ வேலை இருக்குன்னு வெளியில் போயிருக்காங்க, கண்டிப்பாக சாப்பிட்டு தான் வருவாங்க. நீங்கள் பேசாமல் வீட்டில் சும்மா இருக்காமல் வீட்டு வேலையெல்லாம் பாருங்க. மீனாவையே எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. இப்போ மீனாவுக்கு ஒரு ஆர்டர் கிடைச்ச மாதிரியே நிறைய ஆர்டர்லாம் வந்துச்சுன்னா அப்புறம் மீனாவால் முன்ன மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது. நீங்கள் சும்மா இருக்கும்போது நீங்கள் வேலையெல்லாம் செய்ய பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸ்ருதி இப்படி மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போகிறத பார்த்துட்டு விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த ஸ்ருதி மீனா கூட சேர்ந்துட்டு எவ்வளோ திமிரா பேசுகிறா பார்த்தீங்களா? இந்த ஸ்ருதி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா இருந்தாலும் இப்போ வரைக்கும் இவ மருமகளாவா நடந்துக்கிறா இல்லை வீட்டு வேலையை செய்கிறாளா? ஆனால் மீனாவுக்கு நான் மட்டும் முன்னாடி வந்து நின்று எனக்காக பேசிட்டு போயிடுவா. என்னை எதிர்த்து பேச மட்டும்தான் இந்த ஸ்ருதிக்கு தெரியுது. ஏங்க அப்போ நான் தான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலையும் வேற வழி இல்லை, நீ தான் பார்க்கணும். உன் மருமக ரோகிணியை சமைக்க விட மாட்டேங்கிற. அப்படியே அவ சமைச்சு கொடுத்தாலும் நீயும் மனோஜும் நல்லா இல்லைன்னு சாப்பிட மாட்டேங்கிறீங்க. ஸ்ருதிக்கு சமைக்கவே தெரியாது. மீனாவுக்கும் முத்துவுக்கும் வெளியில நிறைய வேலை இருக்கு. அப்ப நீ மட்டும் தானே இருக்க, எனக்காக நீ சமைச்சு தர மாட்டியா என்ன? எனக்கு சமைக்கும் போது எல்லாத்துக்கும் சேர்த்து சமைச்சிரு. டான்ஸ் கிளாஸ்க்கும் போகிறதில்ல, வீட்டில் இருக்கிறவங்கள திட்டிகிட்டு இருக்காம உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. இங்கே ஸ்ருதியும் ரவியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து ரவி சொல்கிறாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்டா இன்னும் சாப்பிடணும் போல் தோணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்படி இதெல்லாம் செய்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உன்னையே கூட்டிகிட்டு வந்த ஸ்ருதி அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அப்போ நீ எனக்காக வரலை, எனக்கு ஆசை ஆசையாக எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் வாங்கி தரணும்னு எனக்கு இங்கே கூப்பிட்டு வரலையா அப்படின்னு கேட்க, அதுவும் தான், இருந்தாலும் இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இவங்க எப்படி இதெல்லாம் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் ரெஸ்டாரண்ட்லேயும் நான் இதே மாதிரி சமைச்சு கொடுக்கணும், வர கஸ்டமர் கேட்குற அளவு நல்லா அருமையாக சமைச்சு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். என் மேலே எல்லாரும் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த புது ரெஸ்டாரண்ட்டில் என்னெல்லாம் சமைக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக தான் உன்னையும் கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல அங்கே வந்தவங்க கிட்ட என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டு வாங்குறாங்க. அந்த சமயம் ஸ்ருதி எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா தான் இருக்குது, ஆனாலும் வீட்டில் மீனா சமைக்கிற மாதிரி இல்லைல்ல, மீனா சமைக்கிற எதுவாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இப்போல்லாம் நான் அதிகமாக வெளியில் சாப்பிட்றதில்ல. எப்போல்லாம் மீனா சமைக்கலையோ அப்போ மட்டும் வெளியில் வாங்கிட்டு மற்றபடி மீனா என்ன சமைச்சு கொடுத்தாலும் ஆசையாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உன்னை விட ரவி மீனா தான் ரொம்ப நல்லா சமைக்கிறாங்க அப்படின்னு மீனாவை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க ஸ்ருதி. அந்த ஹோட்டலுக்கு அங்கே ப்ரௌன்மணி அடிக்கடி வரதால ப்ரௌன்மணி எப்பயும் போல் அவங்க பிரியாணிக்கு தேவையான பொருளெல்லாம் கொடுத்துட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு. சாப்பிட்டுக்கிட்டே இருந்த ஸ்ருதி ப்ரௌன்மணியை பார்த்த உடனே இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யார் இவர், நமக்கு இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கிட்ட, ஆமாம் ரவி, அங்கே போகிறத பார்த்தா ரோகிணியோட மாமா மாதிரி தெரியல, அவர் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காரே, அப்போ ரோகிணியோட மாமா மலேசியாவில் இல்லையான்னு கேட்க உடனே ரவியும் நீ யாரை சொல்கிற அப்படின்னு பார்க்கும்போது அங்கே பிரவுன்மணி அங்கே அந்த ஹோட் அந்த ரெஸ்டாரண்ட்டில் பெரிய அந்த கிச்சன் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் ஆமாம் இது ரோஹிணி அண்ணியோட மலேசியா மாமாவாச்சே, அவர் இங்கே என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டுட்டு நீ வா நம்ம போய் என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்போம், ஏன்னா அப்பப்போ உங்கள் மாமா எங்கே இருக்காருன்னு கேட்டாலே மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, அவரை பார்க்க முடியாது பேச முடியாதுன்னு தானே ரோஹிணி சொல்லுவாங்க, ஆனால் அவர் எப்படி இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காரு, ஒருவேளை அவர் இங்கே தான் இருக்காரா, இவர் வரது தெரிஞ்சிருந்தா ரோஹிணி நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரவியும் ஏதோ தப்பா இருக்கு ஸ்ருதி, ஒருவேளை ரோஹிணி அண்ணி பொய் சொல்லியிருப்பாங்களோன்னு தோணுது, ஏன்னா அவரை பாரு, அவர் மலேசியாலேருந்து வந்த மாதிரியா தெரியாரு, அவர் என்னவோ கடையில் வேலை பார்க்குற ஒரு மாதிரில வந்திருக்காரு, எனக்கு ஒன்றும் சுத்தமாக புரியல, பேசாமல் போய் என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு ரவியும் ஸ்ருதியும் அங்கே ம ரோஹிணியோட மலேசியா மாமா அங்கே வந்திருக்காருன்னு நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட போய் பேசும்போதே அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. பின்னாடியே போனவங்க அவர் கிளம்புனதை பார்த்த உடனே ஒன்றும் புரியாமல் திரு திருன்னு முழிக்க உடனே ரவி சொல்கிறாங்க, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இவர் எதுக்காக இங்கே வந்தாருன்னு இந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போமே, ஒருவேளை இவர் இங்கே சாப்பிட வந்தவராக இருந்திருந்தாலோ இல்லை எதுக்காக வந்திருந்தாருன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம ரோஹிணி அண்ணிக்கிட்ட போய் சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லும்போது சரி சரி உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்க, ஆமாம் எனக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் நிறைய பேரை தெரியும், நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன், நீ உட்காருன்னு சொல்லிட்டு ரவி அங்கே போகிறாரு. ரவியும் அங்கே வந்த ப்ரௌன் மணியை காமிச்சு இப்போ ஒருத்தர் வந்துட்டு போனாரே அவர் இங்கே எதுக்காக வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்க, அவரா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்களே பிரியாணி அது ருசியாக இருக்குன்னா அதுக்கு காரணமே அவர் தான், எல்லா பொருளையும் சரியாக கொண்டு வந்து கொடுத்துருவாரு, அது மட்டும் இல்லாமல் அவர் தர அந்த பொருள் எல்லாம் ரொம்ப தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, அப்போ அவர் கடை வச்சிருக்காரா அப்படின்னு கேட்க, ஆமாம் முப்பது வருஷமாக கடை வச்சிருக்காரு, நாங்கள் ஏற்கனவே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருந்தோம், அங்கேயும் இவர் தான் கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுப்பாரு, இந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்கும் இப்போ இவர் தான் எல்லாத்தையும் தரதுக்காக வந்தார், இவர் இங்கே சாப்பிட வரலை, இவர் இந்த கடையில் உள்ள பொருளை கொடுத்துட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு, அதை வச்சு தான் நாங்கள் பிரியாணியே சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ரவி பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே இந்த விஷயத்த அங்கே ஸ்ருதி கிட்ட போய் சொல்கிறாரு. ஸ்ருதி, நம்ம நினச்சது எதுவுமே சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் துரோகிணி அணி நிறைய போய் சொல்லியிருக்காங்க, இவர் ஒன்றும் மலேசியா மாமாலாம் கிடையாது, இவர் பக்கத்தில் கடை வச்சிருக்காராம், பிரியாணிக்கு தேவையான அந்த பொருளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு, பக்கத்தில் கடை இருக்கிறதுனால நாமளே போய் பார்ப்போம், உண்மையாகவே இவர் மலேசியா மாமாவா இல்லை கடையோட ஓனரானு நம்ம தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் ரோஹிணி அண்ணியை பற்றின உண்மை நம்மளுக்கு தெரிய வரும். முத்து எப்பயுமே ரோஹிணி அண்ணி மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பான், நான் கூட முத்து ஏன் இப்படி செய்கிறானோன்னு யோசிச்சிருக்கேன், ஆனால் இன்னைக்கு தானே தெரியுது ரோஹிணி அண்ணி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னுட்டு அப்படின்னு ரவி ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்க.
ஸ்ருதி ரவின்னு அவங்க சாப்பிட்டுட்டு உடனே அங்கே ஸ்ருதியோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு பொறுமையாக கிளம்புங்க, எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு ஸ்ருதி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு உடனே ரவியை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. போனதை மட்டும் இல்லாமல் அங்கே ப்ரௌன்மணியோட கடை எங்கே இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடைக்கே போயிடுறாங்க. கடைக்கு போன உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் எங்களை பார்த்துருக்கீங்களா, எங்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ப்ரௌன்மணி கிட்ட கேட்க ப்ரௌன்மணி திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன முத்து வீட்டிலேருந்து இந்த ரவியும் ஸ்ருதி பாப்பாவும் தேடி வந்துட்டாங்க, அப்போ நம்ம இங்கே தான் இருக்கோம்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்க ரவி கேட்குறாங்க, நீங்கள் ரோகிணி அண்ணியோட மலேசியா மாமா தானே, இங்கே என்ன செய்கிறீங்க? இந்த கடை வச்சு முப்பது வருஷமாக நடத்திட்டு இருக்கிறதா சொன்னாங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் உங்களை பார்த்தோம், உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம், உன் இனியாவது உண்மையை சொல்லுங்கள், எந்த உண்மையும் நீங்கள் மறைக்காதீங்க, உண்மையாகவே நீங்கள் மலேசியாவிலேருந்து வந்த ரோகிணி அண்ணியோட மாமா தானா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு ரவி. உடனே பிரவுன்மணியும் வேற வழி இல்லாமல், தம்பி என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் ரோஹிணி பாப்பாவுக்காக பொய் சொல்லிட்டேன், நான் ஒன்றும் மலேசியாவிலேருந்தெல்லாம் வரலை, ரோஹிணி பாப்பா பணம் கொடுத்து என்னை அப்படி சொ பொய் சொல்ல சொன்னாங்க, நானும் அவங்க மூலமாக பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு அப்படி சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இதை போய் நீங்கள் முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் சொல்லிடாதீங்க, முத்து தம்பி என்னை சும்மா விட மாட்டாரு அப்படின்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் முதல்ல என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லுங்கள், எங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்னு இங்கே கேட்க கேட்க இங்கே வந்து அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுக்கிறாங்க ஸ்ருதி. இந்த ரோகிணி படிச்சிருக்காங்க, ஆனால் சொல்கிறது எல்லாமே பொய் தான். உண்மையாகவே அந்த சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ம தன்னுடைய மலே மாமா மலேசியாவிலேருந்து வராருன்னு இவரை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இப்படி ரோஹிணி ஏன் தான் இவ்வளோ பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்களோ தெரியல. ரவி, இதை நம்ம இப்படியே சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக ரோஹிணிக்கு சரியான பாடம் புகட்டணும். நம்மளை மட்டும் இல்லை, விஜயாத்தை ரோஹிணி மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, அவங்களே ஏமாத்திருக்காங்கன்னா இந்த உண்மை கண்டிப்பாக விஜயாத்தைக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ப்ரௌன் மணிக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எப்போனாலும் இந்த உண்மையை எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சொல்லணும், ஏன்னா நாங்கள் சொல்கிறத நம்பலைன்னா நீங்கள் வந்தால் மட்டும்தான் ரோஹிணி யாருன்னு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்ல, ஸ்ருதி பாப்பா நீ கவலைப்படாத, இப்போ கிளம்பு, அப்படி உங்கள் வீட்டில் யாரும் நம்பலைன்னா ரோஹிணியை பற்றின உண்மையை நானே வந்து சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி உண்மையெல்லாம் சொல்லிட்டு ப்ரௌன்மணி இங்கே ரவியவும் ஸ்ருதியவும் முதல்ல அங்கேருந்து அனுப்பிடுறாரு. ஆனாலும் ப்ரௌன்மணி நினைக்கிறாரு, நாம் ஒரு தடவை இந்த ரோஹிணி பாப்பாவுக்கு உதவி செய்ய இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, நமக்கு இருக்கிறதோ இந்த ஒரு வேலை தான், இந்த முத்துவாலையும் மீனாவாலையும் இந்த வேலைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு பயந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பாப்பாவுக்கு கண்டிப்பாக நம்ம உதவி செஞ்சிருக்கவே கூடாது, இங்கே ஒவ்வொருத்தராக நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு ப்ரௌன்மணி. ஸ்ருதி ரொம்பவே கோவமாக ரவியை கூட்டிக்கிட்டு ஆதாரத்தெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, இப்போவே உன் அம்மா கிட்ட இந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சு அந்த ரோஹிணி யாருன்ற உண்மையை சொல்லு ரவி அப்படின்னு சொல்லும்போது, நீ கொஞ்சம் பொறுமையாரு, முத்து மீனான்னு எல்லாரும் வரட்டும், இங்கே ரோகிணி அண்ணி மனோஜ்னு எல்லாரும் வந்தால் தானே நம்ம கேள்வி கேட்க முடியும், கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ஸ்ருதியும் தன்னுடைய ரூமில் ரோ ரோஹிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கும்போது அங்கே எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. ஏ மீனா, நீ என்னவோ பெருசாக வேலை இருக்குன்னு வெளியில் போயிடுற, ஒவ்வொரு நாளும் நான் வீட்டு வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குது, நீ எப்போ தான் வீட்டு வேலையை செய்வ? இதுக்கு மேலே என்னால் வீட்டு வேலை செய்ய முடியாது, நீ வெளியில் போய் வேலை பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி முதல்ல வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். ரோஹிணி மனோஜ்னு எல்லாரும் இங்கே பெரிய ஓனராக இருக்காங்க, ஆனால் நீ அப்படி இல்லை. அப்படி இருக்கும்போது முதல்ல வீட்டு வேலையை செஞ்சுட்டு அப்புறமா எந்த வேலைக்கும் நீ போய்க்கலாம் அப்படின்னு மீனாவை திட்டிகிட்டு இருக்க உடனே அங்கே வந்த ஸ்ருதி, அது எப்படி அத்தை மீனாவை மட்டும் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, ஆனால் தப்புக்கு மேலே தப்பு செய்கிற ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்ல, நீ என்ன ரோஹிணியை பற்றி பேசிகிட்டு இருக்க, மீனாவுக்கு தானே எப்பயும் சப்போர்ட் பண்ணுவ, ஆனால் ரோஹிணியை பற்றி எதுவும் பேச மாட்டியே, இப்போ என்ன ரோஹிணி மேலே ஏதாவது கோவமா அப்படின்னு விஜ் விஜயா வந்து கேட்குறாங்க. எனக்கு ரோஹிணி மேலே எந்த கோவமும் இல்லை, அவங்க எங்களை மட்டும் இல்லை உங்களையும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல அங்கே மனோஜ் ரோஹிணின்னு எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே ரோஹிணியும், இது என்ன எப்போ பார்த்தாலும் அந்த மீனா முத்து மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ருதியும் தேவையில்லாமல் ஏன் எனக்கு ஏன் பிரச்சனையை செஞ்சிட்ருக்கீங்க, நான் அப்படி என்ன செஞ்சுட்டேன் ஸ்ருதி, நீங்கள் எந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டா இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே முத்து சொல்கிறாரு, இந்த ஸ்ருதி எந்த உண்மையும் தெரியாமல் இப்படி பேசுகிறவங்களே கிடையாதே, ஆமாம் பலகுரலே எந்த உண்மை உனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு கேட்கும்போது, வேற எந்த உண்மையும் இல்லை, ஏதோ எங்கள் மாமா பிஸ்னஸ் செய்கிறாரு, அதுவும் மலேசியாவில் இருக்காருன்னு ஒருத்தரை பாட்டி ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல இந்த ரோகிணி, அவர் வேற எங்கேயும் இல்லை, பக்கத்து ஊரில் தான் ஒரு கடையோட ஓனராக இருக்காரு. நான் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு ரோஹிணி சொல்லலாம், ஆனாலும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது. இன்னைக்கு நானும் ரவியும் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம். அங்கே ரோஹிணியோட மலேசியா மாமா வந்திருந்தாரு. அவர்கிட்ட போய் பேசலான்னு போக அவர் உடனே கிளம்பி போயிட்டாரு. யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்கப்பதான் தெரிஞ்சது அவர் பக்கத்தில் கடை வச்சிருக்காருன்னுட்டு. கடைக்கும் போய் அவர்கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம், வேணும்னா இந்த ஆதாரத்தை பாருங்க அப்படின்னு அவங்க ஃபோனில் இருந்த வீடியோ ஆதாரத்தை எல்லாருக்குமே காமிக்கிறாங்க இங்கே வந்து ஸ்ருதி. அந்த ஆதாரத்தை பார்த்துட்டு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டோமே, அதுவும் அந்த ப்ரௌன் பண்ணிக்கிட்ட எவ்வளவோ சொல்லியிருக்கோம், முத்து மீனான்னு என் வீட்டில் உள்ள யாரும் உங்களை பாத்திரவே கூடாது, எவ்வளோ பணம் வேணாலும் தரோம், ஆனால் அந்த கடை பக்கமே போகாதீங்கன்னா அந்த கடை தான் எனக்கு வேலைன்னு அந்த கடையில் கடைக்கு போக போய் இப்போ நான் மாட்டிக்கிட்டேனே, இப்போ நான் என்னன்னு சொல்லி சமாளிக்க என்ன பொய் சொல்லன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. உடனே மீனாவும், ஆமாம் இவரை பார்த்தா மலேசியாவிலேருந்து வந்தவர் மாதிரியா தெரியுது, ஒரு கடையோட ஓனர், அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு எல்லாரும் பாருங்க, இவரை கூட்டிகிட்டு வந்து மலேசியாவிலேருந்து வந்த மாமான்னு இந்த ரோகிணி எவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க, இவங்களை இப்போ நீங்கள் கேள்வி கேளுங்க அத்தை, அதை விட்டுட்டு நான் பொறுப்பாக இந்த வீட்டுக்காக வேலை செஞ்சுட்டு வெளியில் எனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுட்ருக்கேன், என்னை மட்டும் எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக விஜயா கிட்ட கேள்வி கேட்க உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்னம்மா ரோகிணி இதெல்லாம், இத்தனை நாள் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தியா? மலேசியா பக்கம் நீ போயிருக்கியா? உன் மாமா என்னவோ மலேசியாலேருந்து வந்ததா சொன்னியே, அவர் என்னம்மா ஒரு கடையோட ஓனராக இருக்காரு, அவரை போய் ஏமா இப்படி கூட்டிகிட்டு வந்த, எங்களை ஏமா ஏமாத்துன, இப்படி ஏன் செஞ்ச? விஜயா கேள்வி கேட்குறியா இல்லை உன்னையும் ரோகிணியும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லட்டா அப்படின்னு அண்ணாமலை கேட்க விஜயா ரொம்ப கோவமா ரோகிணியை பார்த்துட்டு, என்ன என்ன போய் சொல்லி சமாளிக்கலான்னு பார்க்குறியா? இனி நீ சொல்கிற எதையும் நான் நம்புறதாவே இல்லை. இதுக்காக தான் உன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கொடு, உன் மாமாவோட ஃபோன் நம்பரை கொடுன்னு கேட்குறப்பெல்லாம் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியாது, பெரிய பிஸ்னஸ்மேன் அவர், அவர்கிட்ட போய் நீங்கள் பேசுகிறதா அப்படின்லாம் சொல்லி சமாளிச்சியா, என்னை ஏமாத்திட்டல அப்படின்னு மனோஜ் முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோகிணி அப்போ இவர் உன் மாமா இல்லையா, எதுக்காக பொய் சொன்ன, அவர் எதுக்காக பொங்கல் சீரெல்லாம் கொண்டு வர சொன்ன, நாங்கள் என்ன சொன்னோம், உன் குடும்பத்திலேருந்து தானே வரணும்னு சொன்னோம், அப்போ மலேசியாவில் யாரும் இல்லை, நீ பெரிய பணக்காரியும் இல்லை, அதனால தானே இப்படி பொய் சொல்லி எங்களை ஏமாத்துறோன்னு நீ பெருசாக திட்டம் போட்டிருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மனோஜ் நீயாவது நம்பு, எனக்கு என்ன செய்யனே தெரியல, அதனால தான் இவரை என் மாமான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன், அதனால தானே எனக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வரலை, நல்லபடியாக நம்ம பொங்கல் எல்லாத்தையும் கொண்டாடணும், இப்போ ஏதோ இந்த ஸ்ருதியால் உண்மை தெரிஞ்சிருச்சுன்றதுக்காக நான் சொன்னது எல்லாமே பொய்யாயிருமா, நான் வேணும்னே அப்படி செய்யலை, அந்த சமயம் என்ன செய்யன்னு தெரியாமல் ஏதோ தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரோகிணி அழ ஆரம்பிக்கும் போது மீனா கேட்குறாங்க, என்ன ஒவ்வொரு தப்பாக செஞ்சுட்டு மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறீங்க, அந்த சிட்டிக்கிட்டையும் கடன் வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி நான் சொன்னால் என் மேலே கோவப்படுறீங்க, இப்போ என்னடானா இங்கே மலேசியா மாமான்னு யாரையோ கூட்டிகிட்டு வந்து குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க, ஏன் ரோகிணி நீங்கள் எந்த உண்மையும் அப்போ எங்ககிட்ட சொல்லவே இல்லையான்னு கேட்க, என்னது சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்காளா, நீ அப்போ கடன் வேற வாங்கியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்காக கடன் வாங்கின, எதுக்காக கடன் வாங்கின, கடன் வாங்கின பணத்தை என்ன செஞ்ச அப்படின்னு விஜயா இங்கே ஸ்ருதியாலையும் மீனாவாலையும் ஒவ்வொரு கேள்வியாக அவங்க கேட்க கேட்க ரோகிணியை நிற்க வச்சு பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. பாத்தியா இந்த ஸ்ருதியும் மீனாவும் உன்னால என்ன கேள்வி கேட்குறாங்க, நான் இப்போ என்ன பதில் சொல்ல, எவ்வளோ உண்மையை மறைச்சிருக்க, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, உன்னை நான் நம்ப போய் தானே தலை குனிஞ்சு இப்போ நிற்க வேண்டியதாக இருக்குது, இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக இருக்க உனக்கு கொஞ்சம் கூட தகுதியும் இல்லை உரிமையும் இல்லை, பணக்கார பொண்ணுன்னு ஆசைப்பட்டு மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போய் தான் உன்னை பற்றி நான் ஒழுங்காக விசாரிக்கல, ஆனால் இப்போ என்னையே நீ வசமாக அவமானப்படுத்திட்டு இருக்கல, நீ நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ நீ சொல்கிறது எல்லாமே பொய்யாதான் இருக்கும், வெளியில் போ முதல்ல அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அழுதுட்டுருக்க ரோகிணியை இனி நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு வெளியில் அனுப்புகிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு இருக்க அண்ணாமலை ரொம்பவே கோவமா மனோஜை திட்டுறாங்க. மனோஜ், ரோஹிணியை பற்றி உனக்குமா தெரியாமல் இருந்திருக்கு, ரோஹிணியோட மாமான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தது எல்லாமே பொய்ன்னு இப்போ ஸ்ருதி உண்மையை சொல்லலைன்னா எங்களுக்கும் தெரிய வந்திருக்காது, நீயும் இந்த விஜயாவும் பணத்து மேலே உள்ள ஆசையில் ரோஹிணியை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வர போய் தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஏமாந்து போய் நிற்கிறீங்க, அவமானப்பட்டு போய் நிற்கிறீங்க. இப்பயாவது அந்த ரோஹிணியை பற்றி எல்லாருக்கும் புரிய வந்தது. அது வரைக்கும் ரொம்ப நல்லதாக போச்சு. இன்னும் இந்த ரோஹிணி எவ்வளோதான் பொய் சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்திருப்பாளோ தெரியல அப்படின்னு விஜயாவால் தான் ரோஹிணி வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு விஜயாவை கோவத்தில் திட்டிக்கிட்டே இருக்காரு. பாத்தியா விஜயா, என்னதான் நீ பணக்கார மருமகளை கூட்டிகிட்டு வந்தாலும் அவள் உனக்கு நல்லது செய்யல, பொய் சொல்லி உன்னை ஏமாத்திருக்கா. ஆனால் மீனா பொறுப்பான பொண்ணு. என்னால் இந்த வீட்டுக்கு வந்தவளால் எனக்கு எப்பயுமே பெருமையும் நல்ல பேரும் தான் கிடச்சிருக்கு. மீனா இப்படி யாரையும் ஏமாற்ற மாட்டா. என்னதான் பணம் இல்லைனாலும் மீனாவுக்கு யாரையும் ஏமாற்றவும் தெரியாது. அதே மாதிரி அவள் ஏமாறவும் மாட்டா. மீனா மாதிரி உன் மருமக ரோகிணியால் என்றைக்கும் வர முடியாது. இந்த வீட்டோட நல்ல மருமகனா அது மீனா மட்டும்தான். இப்பயாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி விஜயாவை கோவத்தில் வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. இந்த ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எல்லாரும் முன்னாடியும் ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி அவளை ரொம்ப நம்பி ஏமாந்து போயிட்டேனேன்ட்டு ஸ்ருதி முன்னாடியும் மீனா முன்னாடியும் பதில் பேச முடியாம அவமானப்பட்டு ரொம்பவே அழுகுறாங்க விஜயா.